என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இந்த உடல் ஜனனம் எடுப்பதற்கு முன்னால் தன்னுடைய தாயின் கருவறையில் 10 மாதம் சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய தாயின் தொப்புள் கொடி மூலம் நமக்கு அறிவு, உடல் பசியாற்றுவதற்காக உணவு எல்லாமே அந்த தொப்புள் கொடி வழியாக தான் நமக்கு கொடுக்குறாங்க நம்மளையே ஈன்றெடுத்த தாய். இப்போது உடலுக்கு தாயின் குழந்தையாக இருக்கும்போது தாயினுடைய கருவறை, பிறந்ததுக்கப்புறம் நம்மளுடைய ஜனனகால ஜாதகங்கள் அடிப்படையில் வாழ்க்கைக்கு என்ன அவசியம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்மளை வழிநடத்தக்கூடிய கிரகங்கள் நம்மளை எவ்வாறு வழி நடத்துது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ எப்படி சிவபெருமானுடைய தலையில் சந்திரனை மூன்றாம் பிறைய தலையில் வச்சதுக்கான அர்த்தம் தேய்விரையும் வளர்விரையும் அப்படிங்கிறது போல ஒரு தேய்மானம் உள்ள ஒரு வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கை, உங்களுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே எண்ணங்கள் தேய்வடையக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கை என்பது வெற்றி அடைய வேண்டும். அந்த சிவபெருமானுடைய தலையில் இருக்கு இல்லைங்களா மூன்றாம் பிறை, நீ துன்பம் இன்பம் இரண்டையும் நீ கலந்துதான் நீ வாழணும். துன்பமும் நிரந்தரமல்ல, இன்பமும் நிரந்தரமல்ல. உன் வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் எல்லாமே சரிசபாதியாக தான் இருக்கும். தேய்பிறை வளர்பிறை போல நீ இதை கண்டு எப்பொழுதுமே மயங்கக்கூடாது, கலங்கக்கூடாது. என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கை பிரகாசம் அடையும் பௌர்ணமி நிலவு போல என்பதை சுட்டி காட்டுவதற்காகவே சிவபெருமானுடைய தலையில பிறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இவருடைய நெற்றிக்கண் அப்படிங்கிறது, இந்த சிவனுடைய நெற்றிக்கண் அப்படிங்கிறது தன்னுடைய கண் இரண்டு இருக்கு. அது சொல்லுவாங்க ஞானக்கண் அப்படிம்பாங்க. இந்த ஞானக்கண் அப்படிங்கிறது வந்து நம்ம இன்னும் இப்போவுமே நம்மளுடைய இந்த கண்ணை வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். இதில் வந்து அந்த சுழின்னு ஒன்று இருக்கும். இப்போ வந்து சித்தருடைய வழிபாடு பண்ணுறவங்க, சித்தரை நினச்சி தியானம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த சுழி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரியும்.